ஹாய் வியூவர்ஸ், நான் உங்கள் தவம். ஆரோக்கியமான மனிதனே உண்மையான பணக்காரன். இந்த உலகத்தில் உள்ள அனைவரையும் ஆரோக்கியமான மனிதர்களாக மாற்றுவோம். நாம் இன்று பேசப்போவது என்ன என்றால், குளிர்சாதன பெட்டி ஃப்ரிட்ஜ் பயன்படுத்தலாமா வேண்டாமா என்பதை பற்றி சுருக்கமாக சொல்லிவிடுகிறேன். ஏனென்றால் அனைவரது வீட்டிலும் ஃப்ரிட்ஜ் குளிர்சாதன பெட்டி இருக்கிறது. அவற்றை தவிர்க்க முடியாத ஒன்றாக இருக்கிறது. குளிர்சாதன பெட்டி நாம் எல்லாம் அனைத்தையும் குளிர்சாதன பெட்டிக்குள் வைக்கிறோம். கருவேப்பிலை, புதினா, கொத்தமல்லி இவற்றையெல்லாம் வைத்து ஒரு வாரம் கழித்து எடுத்தால் கூட அவை அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறது, அவை உயிருடன் இருக்கிறது என்று நீங்கள் நினைக்கிறீர்கள். அது காய்கறிகளாக இருக்கட்டும், கத்தரிக்காய், கேரட் எல்லாமே உள்ளே வைத்து ஒரு 7 நாள் கழித்து நீங்கள் எடுத்தால் கூட அவை அப்படியே எப்படி வைத்தீர்களோ அப்படியே இருக்கிறது. இவை உயிருடன் இருக்கிறது, இவை புத்துணர்ச்சியோடு இருக்கிறது, சத்தோடு இருக்கிறது என்று நாம் நினைத்துக் கொள்கிறோம். அப்படி அல்ல. அவை ஃப்ரெஷ்ஷாக இருக்குமே தவிர அவை உயிரோடு இருப்பதில்லை. அவற்றில் இருக்கக்கூடிய சத்துக்கள் போய்விடுகிறது. கண்டிப்பாக நாம் கருவேப்பிலையை ஃப்ரிட்ஜில் வைக்காமல் வெளியே வைத்து காஞ்ச கருவேப்பிலையில் இருக்கக்கூடிய சத்து கூட ஃப்ரிட்ஜில் வைத்து புத்துணர்ச்சியோடு எடுக்கக்கூடிய கருவேப்பிலையில் சத்துக்கள் இல்லை. இது கருவேப்பிலைக்கு மட்டும் சொல்வதல்ல. கத்திரிக்காய், வெண்டைக்காய், நீங்கள் உள்ளே வைக்கக்கூடிய அனைத்து பொருட்களும் உயிரற்று போகிறது. அவற்றில் இருக்கக்கூடிய 50% சத்துக்கள் உறிஞ்சப்படுகிறது. எனவே பணம் கொடுத்து காய்கறிகளை வாங்கி நீங்கள் ஃப்ரிட்ஜுக்குள் வைத்து 50% அதனுடைய சத்து போனதுக்கு பிறகுதான் அவற்றை எடுத்து நாம் சமைத்து சாப்பிடுகிறோம். அதற்கு பதிலாக நீங்கள் வாடி வதங்கிய காய்கறிகளை கூட சாப்பிடலாம், அவற்றில் சத்து இருக்கிறது. ஒன்றை நீங்கள் உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். எப்போதாவது உயிருள்ள பொருளை நீங்கள் குளிர்சாதன பெட்டி ஃப்ரிட்ஜில் வைத்திருக்கிறீர்களா? இதுவரை வைத்ததே இல்லை. வைத்து பாருங்கள். ஒரு கோழியை உயிரோடு உள்ளே வையுங்கள். அவை எப்படி நீங்கள் வைத்தீர்களோ அப்படியே இருக்கும், அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஆனால் அவற்றிற்கு உயிர் இருக்காது. இதுதான் காய்கறிகளின் நிலைமையும், நீங்கள் குளிர்சாதன பெட்டி ஃப்ரிட்ஜுக்குள் வைக்கக்கூடிய அனைத்து பொருளின் நிலைமையும் இதுதான். ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், ஆனால் அவற்றினுடைய உயிர் சத்துக்கள் எல்லாம் உறிஞ்சப்பட்டு விடும். சக்கையை மட்டும்தான் நாம் சமைத்து சாப்பிடுகிறோம். சற்று சிந்திக்க வேண்டும். இனிமேல் அவற்றை தூக்கி தூர போட முடியாது. ஆனாலும் புதிதாக வாங்க வேண்டும் என்பவர்கள் அவற்றை வாங்காமல் வாழ்வதற்கான வழிகளை தேடிக்கொள்ளுங்கள். அதற்கான வழிகள் நிறையாக இருக்கிறது. மண்ணில் செய்யப்பட்ட குளிர்சாதன பெட்டி எல்லாம் வந்துவிட்டது. அவற்றை பற்றி இது திருநெல்வேலியில் கூட கிடைக்கிறது. அவற்றை பற்றி நாம் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அந்த குளிர்சாதன பெட்டி எவ்வாறு இயங்கும், அவற்றிற்கு மின்சாரம் தேவையில்லை, களிமண்ணால் செய்யப்பட்ட குளிர்சாதன பெட்டி கூட வந்திருக்கிறது. இப்படி மாற்று வழிகளை தேடிக்கொள்ளுங்கள். புதிதாக குளிர்சாதன பெட்டி வாங்க வேண்டாம். அது ஒரு சவப்பெட்டி, நமது வீட்டுக்குள் இருக்கக்கூடிய ஒரு சவப்பெட்டி.
இதை நீங்கள் கண்டிப்பாக செய்தாக வேண்டும். ஒரு உயிருடன் ஒரு பொருளை நீங்கள் ஃப்ரிட்ஜுக்குள் வையுங்கள். அது 3 நாளோ அல்லது 7 நாள் கழித்து பாருங்கள், அது ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், ஆனால் இறந்துவிடும், அதற்கு உயிர் இருக்காது. இப்படிதான் நாம் உயிரற்ற காய்கறிகளையும் உயிரற்ற அனைத்து பொருட்களையும் குளிர்சாதன பெட்டிக்குள் வைத்து சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம். எனவே சற்று சிந்தியுங்கள். குளிர்சாதன பெட்டி பழுதடைந்து விட்டால் அவற்றை பணம் கொடுத்து பார்க்க வேண்டாம், நாமெல்லாம் தூக்கி குப்பையில் போட வேண்டும். எப்போதும் நாம் சொல்வதுதான், நாம் உணவு முறைகளில் பண்டைய காலத்திற்கு திரும்ப வேண்டும். அப்போதுதான் நோய் நொடி இல்லாமல் வாழ்வோம். இப்போது இருக்கக்கூடிய அனைத்தும் நோய் நொடிகளை உருவாக்கக்கூடியது. இவையெல்லாம் பணம் சம்பாதிக்க வேண்டும் என்பதற்காக நம்மளிடம் திணிக்கப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட அதிகமான பொருள் நம்மளிடம் திணிக்கப்பட்டிருக்கிறது. இவற்றினுடைய தீமைகளை எல்லாம் கண்டறிந்து ஒவ்வொன்றாக களை எடுக்க வேண்டும். அப்போதுதான் நமது சந்ததியினரை ஆரோக்கியமாக வளர்த்தெடுக்க முடியும்.